வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? காலையில் மாடியில் வந்து பூக்களை வீடியோ எடுக்க வந்தோம் பார்த்துருங்க. ஒரு சர்ப்ரைஸை வருங்க. ஐயா, என்ன விதியலை விரிஞ்சால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் போல் இருக்குது. டபுள் கலரில் இதெல்லாம் முட்டையை பார்க்கறதுக்கு டபுள் கலரில் இருக்குது பாருங்க. சங்கு புஷ்பம், கேசவர்த்தினி, இந்த மெக்சிகோ ஒத்த அடுக்கு சீ ஒத்த அடுக்கில் நீல கலரில் சங்கு புஷ்பம், பால்சம் பாருங்க. குழல் பூ, பட்டர் கப்பு. இங்கே வந்து வெள்ளையில் ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பம், பால்சம், சைனீஸ் வெல்வெட்டை பாருங்க. நிறைய பூத்து நிற்கி, நிறைய பூத்து நிற்கி பார்த்துடுங்க. தெட்டி இங்கே பாருங்க, பூக்களுக்கு கலரை வருங்க. சந்தன கலரில் அங்கே ஒரு பூ பூத்து நிற்கி. மெக்சிகோ butter cup, balsam, rose colour செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு என்ன மாதிரி இல்லை பாருங்க. டெய்லி டெய்லி பூக்கிற பூ தான் பாருங்க. ரோஜா பூ ஒன்று ரெண்டு மூணு, இங்கே இந்த சிவப்பு கலரில் ஒன்று. ம் டெய்ஸி டெய்ஸி இது அந்தி மந்தாரம், அந்தி மாலை பொழுதில் பூக்கக்கூடிய அந்தி மந்தாரம். இது சுகருக்குள்ள பூ. அந்தி மந்தாரத்தை பாருங்கள், எவ்வளோ பிரகாசமாக நிற்கணும். இதெல்லாம் சூப்பராக நிற்க. இது சுகருக்குள்ள ரோஸ் கலர் பூ, பட்டர் கப்பு. இங்கே பாருங்க தெட்டி, இது ஒரு கலர் தெட்டி. கேசவர்த்தினி நிறைய நிற்கி. இங்கே பால்சம், இது கோழி கொண்ட அழகி குட்டியாக வந்திருக்கா. இங்க பாருங்க, வாடாமல்லி கலரில் பால்சம், இந்த கலரில் பால்சம், மஞ்சள் கலரில் பூ கொத்து கொத்தா நிறைய நிற்கி பார்த்துடுங்க. இங்க பாருங்க, அழகிகளின் அணிவகுப்பு எப்படி இந்த பூக்களாட்டு கொத்து கொத்தா மஞ்சள் கலரில் நிறைய பூத்துருக்கு பார்த்துருங்க. ம் இங்கே ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்து, அப்படி கொத்து கொத்தா இங்கே வேறு பூத்துருக்கு. ம் வணக்கம். இன்றைய பூக்கள் வணக்கம்.